இன்றைக்கி வந்து நம்ம என்ன கேஸ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முதலாளி அதுக்கப்புறம் வந்து சிலர் சேர்ந்து ஒரு பெரிய பணக்காரரை வந்து கொன்றுவாங்க. அது எப்படி, ஏன் கொல்றாங்க, எதுக்காக கொல்றாங்க, அந்த கொல்லப்பட்டவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள எவ்வளவோ இருக்கும். இது எல்லாத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த கேஸை லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் கேஸ் போகும். யாரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க லாஸ்ட் வரைக்கும். அப்படி லாஸ்ட்லேயே ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே புரியாமல் போயிடும். சரிங்களா? என்ன வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் ரெடியா? இந்த கேஸை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க கேஸை பற்றி பார்க்கலாம். இந்த கேஸ் வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இந்த கேஸ் வந்து ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டில் உள்ள சின்ன கிராமம், அதாவது எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படி பார்த்தீங்கன்னா கரூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு சின்ன கிராமம் தான். அங்கே தான் இந்த கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நாள் நைட்டு வந்து பயங்கரமாக மழை. மழைனா சாதாரண மழையில் பயங்கரமாக இடி மின்னலோட பயங்கரமான மழை. அப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அது ஜாஸ்தியாக மழை பெஞ்சால் என்ன பண்ணுவாங்க, கரண்ட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்கள்ல, ஏன்னா இடி மின்னல்லாம் இருக்குது, அதனால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அங்கே இருக்கிற அந்த தெருவுலேயே ஃபுல்லாமே அந்த ஊர்லேயே, தெருவில் மட்டும் இல்லை, அந்த ஊர்லேயே வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க. பயங்கர இருட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இடி மின்னல்லாம் மின்னும் போது பயங்கரமாக இருக்கும். அதனால அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு பிரச்சனையே ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து எல்லாருமே வந்து மழை பெய்யுது அப்படின்றனால எல்லாமே ஜன்னல் கதவு எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் வந்து தூங்குவாங்க. ஏன்னா அவ்வளோ இடி சத்தம் பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வீட்டில் மட்டும், அந்த வீடு பெரிய வீடு, அந்த வீட்டில் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு யாரோ ஒருத்தன் வந்து பயங்கரமாக கத்துற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. பட் யாருக்குமே அப்போ வந்து தெரியல. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, சைடு எந்த வீட்டாக எல்லாருமே வந்து அந்த மழை சத்தத்தால் வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இடி மின்னல் காரணத்தினால அவங்க வந்து கதவையெல்லாம் சாத்திட்டு ஜன்னலை சாத்திட்டு வந்து தூங்குறாங்க. ஓகேங்களா? அதனால வந்து என்ன ஆகுதுன்னா யாருக்குமே வந்து தெரியல. பார்த்தா காலையில் வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த வீட்டுக்காரர் வந்து இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு நல்லா பழக்கம். ஏன்னா அவர் பெரிய, கொஞ்சம் வயசு ஜாஸ்தி அவருக்கு. அவர் மனைவி இல்லை, அவர் பொண்ணு இருந்துச்சு. அவர் பொண்ணுக்கு வந்து அது அப்புறமா சொல்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அது இப்போவே சொன்னால் வந்து அந்த ட்விஸ்ட்டு வந்து போயிடும். சரி, அதுக்குனால இவர் மட்டும் தான் இப்போ வீட்டில் இருக்கார். இவரோட வேலைக்காரன் வந்து வீட்டில் இருக்கான், அவ்வளோதான். என்ன ஆகும் அப்படின்னா, இவ்வளோ காலையில் ஆயிடுச்சு, இன்னும் என்ன இவர் வீட்டை விட்டு வெளியே வரல அப்படின்ற மாதிரி ஊர் ஜனங்களாம் என்ன பார்க்குறாங்க, அதாவது 2-3 ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் பார்க்குறாங்க. பார்த்தா உள்ளே லாக் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஜன்னல் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. அதாவது ஓப்பனில் இருக்குன்னா அது மூடி தான் இருக்குது, இருந்தாலும் லாக் போடல. அதனால இவங்க வந்து திறந்தோடனே திறந்துடும். அப்போ வந்து உள்ளே வந்து அவர் வந்து கரெக்டாக ஹாலில் சென்டர்லேயே வந்து படுத்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது இவங்க பார்க்கும்போது அவர் வந்து என்ன இப்படி படுத்துட்டு இருக்காரு என்னன்னு தெரியலையா அப்படின்னு பார்த்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கதவை வந்து உடச்சிட்டு உள்ளே போகிறாங்க. உடச்சிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தா அவர் வந்து செத்து கிடக்குறாரு. உடனே போலீஸ்க்கு வந்து கால் பண்ணிடுறாங்க இவரோட ஃப்ரெண்ட்ஸு. முதல்ல அவரோட பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டு ஓனர் இருக்காங்கள்ல, அவங்க பேர் வந்து ரங்கநாதன். ஓகேவா, ரங்கநாதன் வந்து அந்த வீட்டோட ஓனர் ரங்கநாதன் தான் வந்து நைட் வந்து கத்துனது. இப்போ இன்னைக்கு காலையில் வந்து அவருக்கு என்னாச்சுன்னு தெரில, ஆனால் செத்து கிடக்குறாரு. என்ன அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து எந்த வகையான காயமும் இல்லை. மூஞ்சி மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னா, கண் பயங்கரமாக திறந்த மாதிரி ஏதோ பயத்தில் செத்த மாதிரி வந்து இருந்துச்சு. அது மட்டும் தான் கவனிச்சாங்க. போலீஸுக்கு கால் பண்ணாங்க. போலீஸும் கரெக்டாக வந்தாங்க. வந்தோடனே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பிளான் பண்ணி கொன்னதா இல்லை வந்து இவர் அந்த இடிமின்னல் சத்தத்தால் இந்த அதிர்ச்சியை செத்துருக்கிறாரா, இதெல்லாம் இந்த மாதிரி பல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து டிடெக்டிவ் வந்து வர சொல்கிறாங்க போலீஸ்காரங்க வந்து. இந்த கேஸில் வந்து யார் டிடெக்டிவ் அப்படின்னா, டிடெக்டிவ் அருண்குமார். இவர் வந்து எந்த கேஸாக இருந்தாலும் வந்து சாதாரணமாக பார்க்காம எங்கே ஆரம்பிச்சிச்சு எங்கே முடியுது அப்படின்னு ஒரு டீட்டெயில் தான் பார்க்குற ஒரு பயங்கரமான டிடெக்டிவாக தான் இந்த டிடெக்டிவ் இருந்தார். அதனால தான் போலீஸே வந்து இவர்கிட்ட ஹெல்ப் கேட்குற மாதிரி அந்தளவுக்கு பெரிய ஆள் இவர். எந்த மோஸ்ட்டாக இவருக்கு வந்து போலீஸ்னால் ரொம்ப பிடிக்கும் இந்த டிடெக்டிவ் அருண்குமாருக்கு. அதனாலே போலீஸ்காரங்களுக்கு உதவி பண்ணுறதே இவரோட வேலையாக வச்சு தான் இவர் வந்து எப்போவுமே உதவி பண்ணிகிட்ருப்பார். அதனால் போலீஸ்காரங்களுக்குமே இந்த டிடெக்டிவ் அருண்குமார் பிடிக்கும். அதனால தான் இவங்களும் வந்து அவங்கள கூப்பிட்றாங்க. யாராவது இந்த டிடெக்டிவ் அருண்குமார் வந்து கூப்பிட்றாங்க. அதே மாதிரி டிடெக்டிவ் அருண்குமார் வந்தார். வந்தோடனே முதல்ல அந்த கதவை தான் பார்க்குறாரு. ஏன் கதவை உடஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, அதுக்கு வந்து ஊர் ஜனங்க இருந்து என்ன சொன்னாங்களோ, அதாவது இவரோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கதவை வந்து உள்ளே லாக் இருந்துச்சு, நாங்கள் ஜன்னல் வழியாக பார்த்தோம், பார்த்தா செத்து கிடந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால தான் நாங்கள் வந்து உடச்சு உள்ள போய் பார்த்தா அவர் நிஜமாவே செத்து தான் கிடந்தாரு அப்படின்ற மாதிரி சோகமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டிடெக்டிவ் அருண்குமார் வந்து உள்ளே போய் பார்த்தாரு. பார்த்ததுக்கு அங்கே என்ன இருக்குது அப்படின்னா, டேபிள் மேலே வந்து ஒரு டீ கப்பு இருக்குது. டீ கப்பில் கொஞ்சம் லைட்டாக டீ இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரோட பாடியை வந்து இவர் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா இவர் வர கொஞ்சம் லேட் ஆனதுனால அந்த பாடியை வந்து ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து முக்கியமான விஷயமே இனிமேல் தான் வந்து இந்த கதையில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டிடெக்டிவ் அருண்குமார் வந்து 3 பேரை விசாரிக்கணும்னு நினைக்கிறாரு. யார் யார் அப்படின்னா, அதாவது இந்த ஊர் ஜனங்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுப்பார். இவங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிரி, யார் யாரெல்லாம் நண்பன் அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. ஊர் ஜனங்கிட்ட வந்து இவரோட பொண்ணு, அதுக்கப்புறம் வந்து இவர்கிட்ட வேலை செய்கிற ஒருத்தன், அதுக்கப்புறம் வந்து இவன் பக்கத்து வீட்டுக்காரன், இந்த மாதிரி 3 பேர் சொல்கிறாங்க. டிடெக்டிவ் அருண்குமார் வந்து முதல்ல அவங்க 3 பேரும் வந்து அந்த பக்கத்தில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட விசாரிக்காமல் அவங்கள பற்றி ஊரில் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு வந்து அவங்க பொண்ணு பேர் சுஜாதா. அவங்கள பற்றி விசாரிக்கும் போது ஊர் ஜனங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து பக்கத்து வீட்டுக்காரன் கார்த்தி இருக்கான்ல, அவனை தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் தன்னோட அப்பா வந்து வேண்டான்னு சொல்லியும் அந்த பையனை வந்து இவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால அவங்க அப்பாவுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. இவங்க வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து எவ்வளோ பேசினாலும் பேசுறதில்ல. அதுக்கப்புறம் வந்து அந்த வீடு வந்து அவங்க அப்பா வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இருக்கிறதே ஒரே பொண்ணு தானே, அதனால் நீ வந்து இப்படி பண்ணதால நான் வந்து இந்த சொத்து உனக்கு தர மாட்டேன், இது வந்து அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சுருவேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு அதனால பிரச்சனை ஆகிட்டே இருந்துச்சு. எப்படி நீ இப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த இவரோட பொண்ணுக்கும் இவருக்கும் வந்து இது சண்டை வரும் அப்படின்ற மாதிரி வந்து இது எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கார்த்தி அதே மாதிரி தான். அந்த கார்த்தியும் வந்து இவனும் வந்து கேட்பான், எப்படி உங்கள் பொண்ணுக்கு தராமல் நீங்கள் அனாதாசிரமத்துக்கு தரலாம் அந்த மாதிரி வந்து இவங்களும் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்படி பண்ணுறதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டதுக்கு ரங்கநாதன் இருந்துட்டு, நீங்கள் பண்ணது மட்டும் சரியா, நான் எதுக்கு உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கோவத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அடுத்து வந்து முரளி பற்றி விசாரிக்கிறாரு. முரளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட வேலைக்காரன். அவன் வந்து ரொம்ப வருஷமாக, அதாவது ரொம்ப வருஷமாக இவர்கிட்டயே டிரைவராக, அவன் தான் இவருக்கு டிரைவராக டீ காஃபி வச்சு தரதுலேருந்து எல்லாமே அந்த முரளி தான். அப்படி ஒரு பயங்கரமான வேலைக்காரன் தான் முரளி. பல வருஷமாக இவர்கிட்ட வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இவர் வந்து இவனையும் வேலையை விட்டு தூக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ரங்கநாதன் வந்து பேசிகிட்டு இருப்பார். அதை வந்து இவனுக்கு தெரிஞ்சிடும், முரளிக்கு வந்து அந்த விஷயம் தெரிஞ்சிடும். அப்புறம் என்ன பண்ணணும் தெரில, அவனை வந்து எங்ககிட்டயெல்லாம் சொல்லி புலம்புனான், இப்படி நான் வந்து என் அப்பா மாதிரி பார்த்துக்கிட்டானே இவர் திடீர்னு என்னையே வேலையை விட்டு தூக்குறேன்றார், என்ன பண்ணுறேன்னு தெரில அப்படின்ற மாதிரி அவனும் புலம்பிட்டு இருந்தான் அப்படின்னு ஊர் ஜனங்கக்கிட்ட ஊர் ஜனங்க வந்து டிடெக்டிவ் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவர் டைரெக்டாகவும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முதல் முதல்ல அந்த டீ கஃபே உள்ளே இருக்கு இல்லைங்களா, அந்த கப்பில் கொஞ்சம் டீ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவர் எப்படி செத்தார் அப்படின்னு இன்னும் தெரில, ஏன்னா போஸ்ட்மார்ட்டமே இப்போ தான் போயிருக்கு. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த டீ கப்பை வந்து அதில் இருக்க கொஞ்சம் டீ என்ன பண்ணுறாரு வந்து இவர் வந்து ஒரு கவரில் வந்து லைட்டாக ஊற்றி வச்சுறாரு. ஊற்றி வச்சுட்டு இதை வந்து லேபுக்கு வந்து அனுப்புகிறாரு. ஏன்னா எல்லாமே டெஸ்ட் பண்ணல, லாஸ்ட்டாக அவர் டீ தான் குடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சாச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா,
இவரோட பொண்ணு மாப்பிள்ளை வந்து
வந்து பக்கத்து வீட்டில் இருக்காங்க. ஆனால் முரளி வந்து காணோம். அதனால தான் வந்து இவர் செக் பண்ணுறாரு, என்னென்னா அந்த டீயில் வந்து எதாவது கலந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி செக் பண்ணுறாரு. கரெக்டாக வந்து அது லேபுக்கு அனுப்பி கொஞ்ச நேரத்துலேயே ரிப்போர்ட் வருது, இந்த டீயில் வந்து பாய்சன் கலக்கியிருக்கு அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. ஆனால் யார் கலக்குனது அப்படின்னு தான் இப்போ டவுட்டே. ஒருவேளை முரளி தான் கலக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டானா, இல்லை நைட்லேருந்து அவன் இங்கே வரல, அதுக்கப்புறம் வேறு யாராவது கலக்கியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்லேயே இருந்தாங்க. ஏன்னா முரளி வந்து அவன் நேற்றே சொல்லிட்டான், நான் வந்து இந்த ஊர் ஜனங்களுக்கு முன்னாடியே வந்து, அதாவது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ரங்கநாதன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே சொல்லிடுவான், நான் வந்து இன்றைக்கி வரமாட்டேன் வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். அது இவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் வேறு யாராவது வந்து பாய்சன் வந்து கலக்கியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி டிடெக்டிவ்க்கு வந்து ஒரு டவுட்டு. இவங்க ஊரில் வந்து கரண்ட் ஆஃப் ஆனாலும் வந்து சிசிடிவிக்கு வந்து ஜென்ரேட்டர் மாதிரி அது வந்து என்ன கரண்ட் ஆஃப் ஆனாலும் ஓடுற மாதிரி தான் எங்கள் ஊரில் வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் டிடெக்டிவ் வந்து சிசிடிவி கேமரா போய் செக் பண்ணி பார்க்கும்போது இவங்க வீடு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் வீடு, அதாவது ரங்கநாதனோட வீடு பக்கத்தில் உள்ள லேண்டு, அதுக்கப்புறம் தான் கார்த்தியோட வீடு. ஓகேங்களா, இப்படி தான் இருக்கும்.
அந்த நாள் பயங்கரமாக மழை பெஞ்ச நாள் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அந்த கொடை வச்சுட்டு இவர் வந்து பக்கத்து இடம் இருக்கும், அதாவது வீட்டு பக்கத்தில் இடம் இருக்குல்ல, அங்கே வந்து நின்றுருக்காரு நிறைய நேரம் கொடை வச்சுட்டு. டிடெக்டிவ்க்கு ஒரு டவுட் என்னன்னா, இவர் ஏன் இந்த நேரத்தில் வந்து இங்கே ரொம்ப நேரம் நின்றுட்டுருக்காரு, எங்கள் வீட்டையே சுற்றி பார்த்துட்ருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டவுட் வரும் இல்லையா, அப்புறம் வந்து என்ன பண்ணால் டிடெக்டிவ் வந்து டைரெக்டாக போய் அவங்க வீட்டிலே விசாரிச்சார். அவங்க வீட்டிலே விசாரிச்சதுக்கு அவன் கார்த்தி தானே அவங்க பக்கத்து வீட்டுக்காரன். கார்த்தி இருந்துட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னா, இங்கே ஏதோ சத்தம் வந்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து சத்தம் வந்து நின்றுச்சு, அதனால தான் நான் வந்து அமைதியாக இருந்துட்டேன். அப்புறம் அதை பார்த்து நின்னேன். அதுவும் வந்து அவங்க பொண்ணு, ஆமாம் கரெக்டு தான், எங்கள் அப்பா வந்து ஏதோ கத்துன மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக அப்போ டிடெக்டிவ் கேட்டாங்க, உங்கள் அப்பா தான் நீ போய் பார்க்க மாட்டியா என்ன இது அப்படின்னு. இவங்க இருந்துட்டு சொன்னாங்க, நான் ஏன் பார்க்கணும், அவர் வந்து எனக்கு சாதகமாகவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இவங்க சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு டிடெக்டிவ் வந்து கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து முரளி வந்து கொஞ்சம் நேரத்தில் வரான். அவன் கரெக்டாக வந்து டயத்துக்கு வந்துடுறான். அவங்க கரெக்டாக டயத்துக்கு வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, முரளி வந்து நீ எங்கிருந்த எங்கே போன அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. ஆனால் முரளியோட பார்வையிலும் சரி அவனோட பேச்சுலையும் சரி ஒரு மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு டிடெக்டிவ்க்கு. அது போதும் கண்டுபிடிக்கிறதுக்கு. என்ன பண்ணுறாரு டிடெக்டிவ் அருண்குமார் வந்து அவர் வந்து விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவனும் எல்லாம் சொல்லிடுவான். அவன் இதுக்கப்புறம் தான் கதையை வந்து ஒரு பயங்கரமாக ஒரு பவராக மாறும். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுக்கு பதிலாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து விசாரிக்க வேண்டியதில் விசாரிக்கிறார் முரளி. அப்புறம் என் முரளி வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் வந்து நேற்று நைட்டு வந்து எங்கேயும் போகலை, வேணுன்னே போய் சொல்லிட்டு இங்கே தான் இருந்தேன், வெளியே வந்தேன். இந்த வீட்டில் வந்து இன்னொரு பாதை இருக்குது பின்னாடி, அதாவது இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வழி, பின்னாடி வழி ஒன்று இருக்குது, முன்னாடி வழி ஒன்று இருக்குது. அந்த பின்னாடி வழியிலையா வீட்டுக்கு வந்து அவன் குடித்த டீயில் வந்து பாய்சன் கலந்து விட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து அவன் வந்து இது உண்மை சொன்னோன்னே அவன் அந்த பயத்திலேயே கத்திட்டு செத்துட்டான். யாருன்னா ரங்கநாதன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அதாவது வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து டிடெக்டிவ் வந்து அப்புறம் என்னாச்சு சொல்லு சொல்லு அப்படின்னு கத்தி கேட்டதுக்காக அவர் வந்து திடீர்னு வந்து என்ன சொல்லுவான் அப்படின்னா, சுஜாதா அப்படின்ற பேர் சொல்லிடுவான். என்னது சுஜாதாவா அப்படின்னு டிடெக்டிவ் கேட்கும்போது, என்ன நான் சுஜாதானா சொன்னேன், இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் வந்து அவன் வந்து மலுப்ப ட்ரை பண்ணுவான். அப்புறம் டிடெக்டிவ்க்கு வந்து டவுட் வந்துடும். உடனே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பக்கத்தால் இருக்குங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து நாங்கள் எதுக்கு வரணும், அப்படி வரணும் இப்படி வரணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் வந்து வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் டிடெக்டிவ் வந்து 3 பேரையும் ஒரே இடத்துலயே உட்கார வச்சு கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன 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 பண்ணீங்க, எதுக்கு உங்கள் பேரை சொன்ன, நீங்களும் இதில் வந்து க்ரைமில் இன்வால்வ் ஆயிருக்கீங்க எனக்கு தெரியும். நான் ஸ்டார்டிங்கில் உங்கள் வீட்டுக்கு வரும்போதே உங்களோட பிஹேவியர்லேயும் சரி நான் கண்டுபிடிச்சிட்டேன் உங்களுக்கு இந்த க்ரைமில் இன்வால்வ் ஆகிருக்கு அப்படின்னு. ஏன்னா வந்து நீங்கள் சத்தம் வந்துச்சு அப்படின்னு சொன்னப்போ அந்த சிசிடிவி கேமராவில் நீங்கள் நின்றுட்டு இருந்தது நல்லாவே தெரிஞ்சுச்சு, நான் ஆல்ரெடி உங்ககிட்டயே சொன்னேன் அப்படின்ற மாதிரி டிடெக்டிவ் வந்து சொல்கிறாரு. அவ்வளோ நின்றுட்டு இருந்த நீங்கள் ஏன் போய் பார்க்கல அப்படின்ற மாதிரியும் வந்து ஆல்ரெடி கேட்டார் அவங்க பொண்ணுக்கிட்ட. அவங்க சொன்ன பதில் எதுவுமே இவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை டிடெக்டிவ். அதனாலே வந்து இந்த கேஸில் இவங்களும் வந்து இன்வால்வ் ஆகிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து அந்த நிறையா கேசஸில் பார்த்தீங்க அப்படின்னா சொத்துக்காக நிறைய பேர் வந்து நிறைய பேர் கொன்றுவாங்க. அதே மாதிரி இந்த வீட்டில், அதாவது இந்த கேஸில் வந்து இவர் வந்து இந்த வீட்டை வந்து இவங்க பேர் எழுதி தராத காரணத்தினால இவங்க வந்து ஏதோ பண்ணிருக்கலாம் அப்படின்ற ஒரு டவுட்டுமே வந்து டிடெக்டிவ்க்கு இருக்கும். அதனாலே இவங்க 3 பேரையும் ஒரே இடத்துல கூப்பிட்டு விசாரிக்கலான்னு பிளான் பண்ணுறாரு. அதே மாதிரியே வந்து விசாரிக்கிறாரு. விசாரிச்சதுல வந்து இவங்க 3 பேரும் சொன்னது என்ன அப்படின்னா பயங்கரமான ஒரு பிளான். ஆக்சுவலாக வந்து அந்த டீ கொடுத்ததே வந்து அவங்க பொண்ணு தான். அந்த பாய்சன் கலந்த டீ கொடுத்ததே அவங்களோட பொண்ணு தான். அந்த பொண்ணு தான் வந்து அந்த டீ கொடுத்துருக்காங்க. அன்னைக்குன்னு இவர் வந்து ஆக்சுவலாக குடிக்க மாட்டார், பொண்ணுன்னா பிடிக்காது. அன்னைக்குன்னு வந்து நான் வந்து திருந்தினேன், அந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து அவங்க அப்பாவுக்கு நல்ல விளாட்டம் நடித்து அந்த இதில் வந்து அவங்க அப்பா வந்து அந்த அளவுக்கு படித்தவர் இல்லை, அதனால வந்து அவர் கை நாட்டு தான். அப்படின்னால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து மிரட்டுறாங்க. யார்? ரங்கநாதனை வந்து மிரட்டுவாங்க. இந்த சுஜாதா, அதுக்கப்புறம் அந்த முரளி, அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் சேர்ந்து மிரட்டுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முரளி வந்து இவங்க அப்பாவுக்கு வந்து நல்லா ஒரு சேவகனாக தான் இருப்பான். ஏன் இப்போ வந்து இவங்க சைடு மாறிட்டான் அப்படின்னா, இவனை வந்து வேலையோட தூக்குறேன் அப்படின்னு ரங்கநாதன் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வேலையோட தூக்குனா இவருக்கு வேறு வேலையே இல்லை, ரொம்ப வருஷமாக இவர்கிட்ட தான் வேலை செய்கிறாரு. இப்போ வந்து வேலையோட தூக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து புலம்பிகிட்டு இருக்கும்போது இந்த ஊர் ஜனங்க வந்து இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து, அதாவது இந்த ஊர் ஜனங்க அப்படின்னா இவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, ரங்கநாதனோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட மாதிரி இந்த கார்த்தியும் கார்த்தியோட ஒய்ஃபும் 2 பேரும் கேட்டுருவாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உனக்கு வேலை தரோம், நான் சொன்ன வேலையை நீ செய் அப்படின்ற மாதிரி வேணும்னே வந்து இவங்ககிட்ட வந்து பயங்கரமாக சொல்லி இவனையும் வந்து உசுப்பேத்தி விட்டு காசெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனோட ஆசையை தூண்டி இவங்களோட வேலையை சாதிக்கிறதுக்காக அந்த கார்த்தியும் சுஜாதாவும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவனையும் இவனோட டீமில், அதாவது முரளியும் வந்து இவங்களோட டீமில் வந்து சேர்த்திடுவாங்க. சேர்த்துனதுக்கப்புறம் தான் 3 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த க்ரைமில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து டிடெக்டிவ் கிட்ட ஆல்ரெடி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, அந்த டீ கொடுத்ததே அவங்களோட பொண்ணு தான் அப்படி இப்படின்னு பேசி அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டில் சைன் வாங்குறதுக்காக வேணும்னே வந்து அவங்களுக்கு இந்த வீடு மட்டும் சொத்து இல்லை, நிறையா சொத்து இருக்கும். அந்த எல்லா சொத்துமே வந்து இவங்க பேரில் வந்து, அதாவது இந்த சுஜாதா பேரில் வந்து மாத்திர மாதிரி தான் இவங்களோட பிளானாகவே இருக்கும். அன்றைக்கி நைட்டு அன்றைக்கின்னு பார்த்து இவங்களுக்கு சாதகமாக வந்து மழை இடியெல்லாம் வந்ததுனால யாராலையும் தெரிஞ்சுக்க முடியல. அதுதான் வந்து விஷயம். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாம் பேசி அந்த அந்த டாக்குமெண்ட்டில் சைன் போடுறியா இல்லை வந்து நீ குடித்த காஃபி வந்து, அதாவது நீ குடித்த டீ வந்து அதில் விஷம் கலந்துருக்கும், இல்லை அதை குடிச்சிட்டு சாகறியா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து பயங்கர டெரராக கேட்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பயம், அந்த திடீர்னு ஒரு பொண்ணை இப்படி துரோகம் பண்ணிட்டாலும் அப்படின்னு அந்த மாதிரி திடீர்னு அந்த கத்தி வந்து செத்துருவார். டக்குன்னு அந்த மாதிரி கத்தி அதுக்கப்புறம் வந்து கீழே விழுந்துருவார். என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கையில் வந்து இங்கு வந்து வச்சு அதை வந்து அந்த பேப்பரில் வச்சுருவாங்க. ஆனால் டிடெக்டிவ் வந்து இது ஏன் கண்டுபிடிக்கல, போலீஸ் வந்து ஏன் கண்டுபிடிக்கலன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சாதாரண ஒரு இங்கு மட்டும்தான், அந்த இங்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நார்மல் இங்கு வச்சு அதை இது பண்ணிவிட்டு அந்த தடயமே இல்லாமல் வந்து எடுத்துருவாங்க. ஆக்சுவலாக டிடெக்டிவ் வந்து ஒரு முக்கியமான இது என்னென்னா, இந்த இதில் வந்து அந்த பாய்சன் பாட்டில் வந்து இவங்க கிடச்சிரும். அந்த டவுட்டில் தான் டிடெக்டிவ் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த இதை வந்து அனுப்புவார். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு பயங்கரமான விஷயம் இதில். ஏன்னா இவங்க என்ன தான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அந்த இங்கை வந்து கேர்ஃபுல்லாக பண்ணாலும் இந்த சாதாரண ஒரு பாய்சன் பாட்டில் தான் இவங்க மாட்டுவாங்க அப்படின்னு டிடெக்டிவ் வந்து சொல்கிறாரு. சரி, அதுக்கப்புறம் சொல்லுங்கள் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்புறம் வந்து இவங்க தான் வந்து கொன்றுருக்காங்க. அதுக்கு வந்து யார் யாரெல்லாம் கோடை இருந்தாங்க அப்படின்னா, முரளியும் கார்த்தி தான் கோடை இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. அப்படின்னா இவங்க 3 பேருமே குற்றவாளிகள் தான். ஏன்னா இவங்க 3 பேருக்குமே வந்து இதில் வந்து பங்கு இருக்குது. ஒருத்தராக ஒருத்தர் காப்பாற்றி இருந்தால் உண்மையாக இருந்திருந்தால் இன்றைக்கி அவர் வந்து உயிரோடு இருந்திருப்பார். இவங்க வந்து வேணும்னே வந்து சொத்துக்காக பண்ணுவார், அவர் வந்து முரளி வந்து காசுக்காக வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த கேஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, 3 பேரையுமே வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. அவங்க வந்து ஏமாற்றி வாங்கின அந்த சொத்தையும் வந்து அவங்களே அவங்க அதாவது அவங்களோட பிடுங்கிடுவாங்க. அதாவது என்ன ஒரு உண்மை அப்படின்னா, இவங்க இப்படி எதாவது பண்ணுவாங்க அப்படின்ற விஷயம் வந்து ஆல்ரெடி வந்து ரங்கநாதனுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ரங்கநாதன் வந்து இந்த ஆல்ரெடி இந்த வீட்டு வந்து இந்த மாதிரி அனாதாசிரமத்துக்கு தான் போகணும் அப்படின்னு ஆல்ரெடி உயில் எழுதி வச்சிருவார். ஆல்ரெடி உயில் அதே தெரியாமல் இவங்க வந்து போய் இந்த இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி வச்சு அந்த டீயில் அதாவது அந்த டீயில் வந்து விஷம் வச்சு இந்த மாதிரி எல்லாம் ஒரு லாஸ்ட்டில் கொன்றுவாங்க. அது இவங்களுக்கு தெரியாது. அது எப்படி வந்து டிடெக்டிவ் தெரியும் அப்படின்னா, அவரோட ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பார், ரங்கநாதனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவர் தான் இந்த உண்மை வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த விஷயம் கூட இவங்களுக்கு தெரியாமல் இவங்க வந்து இவரை கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி டிடெக்டிவ் வந்து யோசிப்பார். அதுக்கப்புறம் 3 பேரையுமே வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கேஸில் வந்து இவங்க 3 பேரும் தான் குற்றவாளிகள் அப்படின்னு கோர்ட்டில் நிறுத்தி அவங்க 3 பேரும் ஜெயிலில் போட்டுருவாங்க. அவங்க எழுதின சொத்து, அது வாங்கின சொத்து இருக்குல்ல, அதையும் வந்து அது ஆல்ரெடி ரங்கநாதன் வந்து உயிரெழுதி வச்சதுனால அது வந்து அனாதாசிரமத்துக்கே அவங்க சொத்து எல்லாம் போய் சேர்ந்துடும். லாஸ்ட்டில் எங்கள் 3 பேருக்கும் ஒன்றுமே கிடைக்காம 3 பேருமே வந்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அவ்வளோதான் வந்து இந்த கேஸில் வந்து முடிஞ்சு. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இதில் வந்து இந்த கேஸில் வந்து மெயினாக வந்து எதை வந்து ரோல் ப்ளே பண்ணியிருக்கு அப்படின்னா, துரோகம் அப்படின்ற விஷயமும், பணம் அப்படின்ற விஷயமும், பேராசை அப்படின்ற விஷயம்தான் இதில் வந்து வந்திருக்கு. ஏன்னா வந்து சொந்த பொண்ணே வந்து விஷம் வச்சு கொல்ற அளவுக்கு வந்து சொத்துக்காக விஷம் வச்சு கொல்ற அளவுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வீட்டில் வேலை செஞ்ச முரளி இருக்கான் இல்லையா, அவனும் வந்து வேலையை விட்டு தூக்குறதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது அவனை வந்து ரங்கநாதன் வந்து வேலையை விட்டு தூக்குறேன்னு சொன்னனால அவரும் வந்து லாஸ்ட்டில் வந்து இப்படி இவரே கொல்ற அளவுக்கு வந்து பிளான் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக இன்னொரு உண்மை இருக்கும். இனிமேல் தான் வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸே இந்த கதையில் வந்து காத்துக்கிட்டு இருக்கும். என்ன அப்படின்னா, இவர் வந்து அந்த வீடை மட்டும்தான் அனாதாசிரமத்துக்கு வந்து எழுதி கொடுத்துருப்பாரு. ஆனால் அதை தவிர நிறையா சொத்துக்கள், சில முக்கியமான சொத்துக்கள் எல்லாமே அவரோட பொண்ணுக்கு வந்து எழுதி தந்திருப்பார். அவர் பொண்ணு பேரில் வந்து உயிர் எழுதி வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்கள விட அந்த கோடை, அதாவது அவங்களோட சொந்த பொண்ணை விட கோடை வேலை செஞ்ச முரளிக்கு தான் இவர் ஒரு பெரிய பங்களா இருக்கும். அந்த பங்களாவே எழுதி தந்துடுவார். யாருக்கு அப்படின்னா இந்த முரளிக்கு. இந்த விஷயம் எல்லாமே அப்புறமா தான் டிடெக்டிவ் வந்து சொல்லுவாங்க. இந்த விஷயம் எல்லாமே அவங்க அதை இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ஜெயிலுக்கே போவாங்க. ரொம்ப வருத்தமாக அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இந்த குற்றுணர்ச்சியை அவங்க நல்லா வாழ வைக்காது. ஏன்னா இப்படி ஒருத்தனை போய் கொன்னுட்டோமா அப்படி. ஏன்னா வேலை கோடை அதாவது கோடை கூட இல்லை, அவங்க வீட்டில் வந்து வேலை செஞ்ச ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய பங்களா எழுதி கொடுத்ததும், பொண்ணுக்கு வந்து இன்னும் நிறைய சொத்துக்களை எழுதி தந்ததும் வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க 3 பேருக்குமே தெரிய வந்த காரணத்தினால அவங்க 3 பேரும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. பயங்கரமாக குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதே இந்த கேஸ்லேயே முக்கியமான ஒரு இது. ரங்கநாதன் வந்து ரொம்ப நல்லவர் தான். அவர் என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கலாம். சொல்லாமல் அவர் வந்து சஸ்பென்ஸாக பண்ணதுனால இன்றைக்கி அவர் உயிரே இழக்கிற அளவுக்கு வந்து வந்துருச்சு. அதனால் இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எது பண்ணாலும் முன்னாடியே சொல்லிடுங்க. சர்ப்ரைஸு, சஸ்பென்ஸு இந்த மாதிரியெல்லாம் சொல்லி இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை உருவாக்காதீங்க அப்படின்ற மாதிரி இந்த கேஸில் வந்து டிடெக்டிவ் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறாரு. யார்? அருண்குமார். அவ்வளோதான், இந்த கேஸ் வந்து இதோட முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கேஸ் எல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், படிக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவெல்லாம் தொடர்ந்து பாருங்கள். அப்படியே பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன்.